நம்ம இந்த சீரீஸில் மருத்துவ ஜோதிடத்தின் சூட்சமங்கள் பற்றி பார்த்துட்டு இருக்கோம். ஸோ ஒரு ஜாதகத்தை பார்த்தவுடன் அவங்களுக்கு என்ன மாதிரியான நோய் வரும் அப்படின்னு கண்டுபிடிக்கிறதுல 6ஆம் அதிபதியும் 8ஆம் அதிபதியும் முக்கிய பங்கு வகிக்கிறாங்க. ஸோ 8ஆம் இடம் எங்கே சம்மந்தப்படுதோ அங்கே அந்த பாவத்தில் அவங்களுக்கு நிரந்தரமான நோயை கொடுக்கக்கூடிய அமைப்பு ஏற்படுது. ஸோ இப்போ 8, 5 சம்மந்தப்பட்ட வயிறு சம்பந்தமான பிரச்சனையில வாழ்நாள் முழுவதும் மாத்திரை சாப்பிட்ற மாதிரி நோயை கொடுக்கும். அதே மாதிரி கல்லீரல் சம்பந்தமான நோயை கொடுக்கும், ஹார்ட் சம்பந்தமான நோயை கொடுக்கும். 8ஆம் இடங்கிறது வாழ்நாள் முழுவதும் மருந்து சாப்பிட்ற மாதிரியான நோயை உண்டு பண்ணக்கூடியது. ஸோ ஒரு தொடர் நோய், ஒரு கொடிய நோயை உண்டு பண்ணும். குறிப்பாக 6, 8 பாவ அதிபதிகள் ஒன்று சேர்ந்திருந்தாலும் அவங்களுக்கு கண்டினியூஸான பிரச்சனைகளை சந்திப்பாங்க. இது வந்து ஒரு டெட்லி காம்பினேஷன். இந்த மாதிரி அமைப்பு இருக்கிறவங்க அவங்க பிரச்சனை வராமல் தப்பிக்கணும்னா லைஃப் லாங் இன்சூரன்ஸ் போடுற மாதிரியான, பணம் கட்டுற மாதிரியான லைஃப் இன்சூரன்ஸ் போட்டுக்கிறது ரொம்ப நல்லது. அல்லது வேற யாராவது இன்சூரன்ஸ் போட்டிருக்காங்கன்னா அவங்களுக்கு பணம் கட்ட முடியாமல் இருக்காங்கன்னா மாதம் மாதம் அவங்க இன்சூரன்ஸ்க்காக பணம் கட்டுறது நல்லது. துப்புரவு தொழிலாளர்கள், பாத்ரூம் கிளீன் பண்றவங்களுக்கு ஏதாவது மருத்துவ செலவு பண்றது உங்களுக்கு நல்ல பலனை கொடுக்கும். இந்த மாதிரி ஒவ்வொரு பிரச்சனைக்கும் சூட்சமமான பரிகாரங்கள் இருக்கு. அந்த பரிகாரங்கள் மூலியமாக நீங்க மிக அழகாக இதை தெரிஞ்சுக்கலாம். ஸோ இந்த சப்ஜெக்ட் வந்து ரொம்ப ஒரு நல்ல சப்ஜெக்ட். இதன் மூலியமா நீங்க ஒரு மெடிக்கல் அஸ்ட்ராலஜி படிச்சுட்டு ஒரு டாக்டருக்கு படிக்காமையே உங்களோட நோயை பற்றிய அழகாக தெரிஞ்சுக்க முடியும். இந்த சப்ஜெக்ட் வந்து ஒரு 15 டேஸ் சப்ஜெக்ட் தான் நடத்த போறேன். இதில் நிறைய புது கருத்துக்கள் சொல்லிக் கொடுக்க போறேன். இந்த வகுப்பு தினமும் மாலை 5:30 7 மணி வரைக்கும் நடைபெறும். ஸோ இதில் முதல்ல கலந்து கொள்ளக்கூடிய 100 நபர்களுக்கு மட்டுமே அனுமதி. கலந்து கொள்ளக்கூடிய அனைவருடைய ஜாதகத்தையும் பார்த்து மருத்துவ ஜோதிடம் சம்பந்தமான பலன்களை உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க போறேன். இது அழகாக நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.